Anandam Silks செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது பர்சன்ட் வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருதை கன்னியாகுமரியை சேர்ந்த சந்தியா தேவிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்குகிறார். அந்த காட்சியை தற்போது பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருதை கன்னியாகுமரியை சேர்ந்த சந்தியா தேவிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாஸ்கர் இணைப்பில் இருக்கிறார். பாஸ்கர், வணக்கம். இது தொடர்பான மேலும் விவரங்களை சொல்லுங்க.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் திருநங்கைகளின் நலனுக்காக சிறப்பான முறையில சேவை புரிந்ததுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த திருநங்கை விருதினை கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த திருநங்கை சந்தியா தேவிக்கு தமிழக முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் கூட்டுறவு இணையத்தின் சார்பாக பத்து கோடி பத்து பத்து கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் லிட்டர் பால் உற்பத்தி திறன் கொண்ட இரண்டு பால் பண்ணைகள், ஐந்தாயிரம் லிட்டர் லிட்டர் கொண்ட தயிர் மற்றும் மோர் தயாரிக்கும் ஆலை உள்ளிட்ட பல்வேறு விதமான தொழிற்சாலைகள் ஆவின் சார்பாக அதற்கான கட்டிடங்களையும் தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கிறார். கால்நடை தீவன தொழிற்சாலை அமைக்கும் பணிக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியும் தமிழக முதலமைச்சரால் இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
ஆனந்தம் சில்க்ஸ் செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது பர்சன்ட் வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.